உங்க லைஃப்பை ஃபாஸ்டா பூஸ்ட் பண்றதுக்கு தான் டயா பூஸ்டர் டயா பூஸ்டருக்கு ஹாய் சொல்லுங்க கட்டுப்பாடு இல்லா சுகருக்கு குட் பை சொல்லுங்க அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் மதுரையில் பேசிய பேச்சுக்களை நீங்கள் அறிவீர்கள் இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் என்ற தகுதியை மறந்து அவர் பேசியிருக்கின்ற பேச்சுக்களின் மொத்த தொகுப்பையும் சுருக்கி சொல்வதானால் அப்பட்டமான பொய் அருவறுப்பான வஞ்சகம் பிளவு நோக்கம் கொண்ட சூதுரை இந்த மூன்றை தவிர அவருடைய பேச்சில் வேறு எதுவும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ஒரு மாநிலத்திற்கு வருகிற போது அவருடைய தகுதி அவருக்கு இருக்கிற பொறுப்பு கடமை உணர்ச்சி இவைகளை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாமல் அவதூறுகளை அள்ளி வீசுவதும் மாற்று கட்சி அரசாங்கம் அந்த மாநிலத்தில் நடந்தால் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை சொல்வதும் மதவாத பிளவை வேண்டுமென்றே உண்டாக்கி அமைதியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கலவரத்தை தூண்டி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் கிடைக்குமா அறுவடை செய்யலாமா என்கின்ற அருவறுப்பான உணர்ச்சியும் அவருடைய பேச்சில் வெளிப்பட்டிருக்கிறது இது கூட்டாட்சி தத்துவதற்கு நல்லதல்ல மாநில ஒன்றிய அரசுக்கு இடையிலான சுமூகமான போக்கிற்கு குந்தகம் அளிக்கக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார் அவர் பேச்சை ஒவ்வொரு வரியாக எங்களால் ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும் ஆனால் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருப்பதை அவர்கள் விரும்பாமல் அரசியலுக்காக மிகவும் கீழ்த்தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள அமித்ஷாவினுடைய பேச்சை போக்கை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அமைதி வளர்ச்சி திட்டங்கள் ஒன்றிய அரசினுடைய நிதி பல நேரங்களில் கிடைக்காவிட்டாலும் கூட அந்த நிதியையும் மாநில நிதியிலிருந்து இழப்பீடு செய்து வளர்ச்சி திட்ட பணிகளை மிக விரைவாகவும் நல்ல முறையிலும் வழங்கி நடைமுறைப்படுத்துவதை செரிக்க முடியாத ஒன்றிய அரசும் பிஜேபி கட்சியும் அமித்ஷாவை வரவழைத்து இங்கே கொண்டு வந்து இப்படிப்பட்ட கேலி கூத்தான அருவறுப்பான அரசியல் நாகரிகத்திற்கு புறம்பான காரியத்தை அரங்கேற்றியிருக்கிறார்கள் அமித்ஷா என்ற தனி மட்டுமல்ல அவர் வகிக்கிற அந்த பதவிக்கும் இது அழகல்ல இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளை அருவறுப்பான போக்குகளை இத்தோடு அவர் நிறுத்திக் கொள்வது நல்லது அப்போ என்ன பட்ஜெட் அப்போ சைஸ் ஆஃப் பட்ஜெட் என்ன மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மொத்த நிதி வருவாய் வரி நேரடி டைரக்ட் டேக்ஸ் நிதி வருவாய் எவ்வளவு இப்போ எவ்வளவு நான் உங்கள்கிட்ட புள்ளி வரது போல் சூறாக சொல்கிறேன் நான்கு மடங்கு உயர்ந்திருக்கு நான்கு மடங்கு நேரடி டைரக்ட் டேக்ஸ் உயர்ந்திருக்கு இன்டைரக்ட் டேக்ஸ் எவ்வளோ அங்கே தான் தெரியும் அப்போது நீங்கள் என்ன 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 ஃபிகரை நீங்கள் கொடுத்தாலும் அந்த ஃபிகரை வந்து நான்கு மடங்காக கூட்டி சொல்லுங்கள் நான் ரயில்வே மினிஸ்டர்ட்டி கேட்டிருக்கேன் பார்லிமெண்ட்டில் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ திட்டம் கொடுத்துட்டோம் பன்முகன் சிங்கத்தை இவ்வளோ தான் கொடுத்தாருன்னு நான் எடுத்து காமிச்சேன் ரயில்வேக்கு வந்து மன்மோகன் சிங் காலத்தில் என்ன வருமானம் அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க ரெண்டையும் கம்பேர் பண்ணால் ஸ்டில் இட் இஸ் பிலோ எங்களுக்கு எதுக்கு ஷாக் அடிக்கணும் எங்களை பார்த்து ஷாக் அடித்தானே நீங்கள் வந்திருக்கீங்க உங்கள் அதாவது உங்களுடைய எல்ல எந்த விதமான பிளவுவாதமும் மத அரசியலும் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை எல்லா தேர்தலிலும் எங்களுடைய முதலமைச்சருடைய கோரிக்கை ஏற்று தமிழக மக்கள் வந்து அவருக்கு பின்னால் திராவிட முன்னேற்றங்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள் இதை புரிஞ்சிக்க முடியாமல் தெரிஞ்சிக்க முடியாமல் ஜீரணிச்சிக்க முடியாமல் தானே நீங்கள் வந்து இங்கே வந்து பேசுகிறீங்க எங்களுக்கு எது பயம் உங்களை பார்த்தா எங்களுக்கு சிரிப்பாக இருக்குது இப்போ நான் மாண்பு அமைச்சர்னு கூப்பிட்றோம் இன்னும் ரெண்டு தடவை வந்தீங்க ஏன் இப்போ பிரைம் மினிஸ்டர் அஞ்சு தடவை எம்பி எம்பிஆன்னு ஐந்து முறை வந்தார் ஏன் பயந்தார் தமிழ்நாட்டை பார்த்து எப்போதாவது ஒரு பிரத பிரதம மந்திரி சுதந்திர இந்தியாவில் ஐந்து முறை சும்மா சும்மா மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டி திருப்பூர் முனிசிபாலிட்டி அஞ்சு தடவை ஏதாவது பிரைமேஸ் வந்து பார்த்துருக்கீங்க யாருக்கு பயம் இதே போதுமே யாருக்கு பயம் வாங்கன்னு கூப்பிட்றாங்க நானும் கூப்பிட்றேன் நாங்கள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் நாங்கள் கூப்பிடுறோம் வாங்க எங்கே வச்சுக்கலாம் வாங்க அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் மட்டும்தான் நிற்குது அதுக்கும் ஒரு குழு போட்டிருக்காரு முதலமைச்சர் அதில் நிதி பற்றாக்குறை இருக்குது அது எப்படி செய்யலான்ட்டு ரெண்டு பேத்துக்கும் காம்ப்ரமைஸாக ஒரு டீம் போட்டிருக்கோம் அதங்க ஒத்துக்குறோம் அதை தவிர மீது என்ன செய்யல சொல்லாதையும் செஞ்சிருக்கோம் நான் கூப்பிடறவரை அவரு அவர் கூப்பிட்றாங்க நான் கூப்பிடறேன் வாங்க அமித்ஷா அவர்களே வாங்க நான் தயார் டெல்லியில சென்னையில புவனேஸ்வரிலா ஆனால் தயவு பண்ணி ஹிந்தியில பேசாதைக்கு வாங்க அதான் பொயின்னு சொல்ல சொல்ல ஒரு ஆதாரம் சொல்லணும்ல ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லணும்ல இந்த ஹெட்டில் இந்த தலைப்பின் கீழ் ஊரக வளர்ச்சி ஊரக வளர்ச்சி துறைக்காக நாங்கள் கொடுத்த பதினாறாயிரம் கோடியை பதினெட்டாயிரம் கோடியை அவங்க எடுத்துட்டு போய் வேற திட்டத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும்ல நீங்க கொடுக்க வேண்டிய எய்ம்ஸு சார் உங்கள்ட்ட நான் கேட்கறேன் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி எடுத்துட்டீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அரசியல் தத்துவம் அவர் எதிர்த்து எடுத்து இருந்தாரு ஊழலை மட்டுமே எதிர்த்து அரசியல் வந்தார் அவருக்கு முன்னாடி தத்துவம் இருந்ததா அவருக்கு முன்னாடி தலைவர் இருந்தாங்களா என்ன வித்தியாசம் மகாராஷ்டிராவுக்கோ டெல்லிக்கோ மற்ற இடங்கள்லயோ பிஜேபியை சித்தாந்தத்தை எதிர்ப்பறதுக்கு சார் நாங்கள் அமித்ஷாவையும் மோடியும் பார்த்து பயப்பில்லை அங்கெல்லாம் எங்களுக்கு ஆற்றலால் சாதாரண ஆளுங்க அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தத்துவம் எல்லா இடத்துலையும் படையெடுத்து ஜெயிக்கிது ஏன் இங்கே ஜெயிக்க முடியல எங்கள்கிட்ட அங்க சித்தாந்தத்துக்கு மாற்று சித்தாந்தம் எங்கள்கிட்ட இருக்கு அந்த சித்தாந்தம் இங்கே வர முடியாது ஸோ திராவிட இயக்க சித்தாந்தம் இருக்கிற வரை அவர்களால் இங்கே கால் உண்ற முடியாது ஆகவே நாங்கள் டெல்லி அல்ல நாங்கள் மகாராஷ்டிரா இல்ல நாங்கள் ஹரியானா அல்ல நாங்கள் தமிழ்நாடு நாங்கள் திராவிடம் இங்க வர முடியாது நீங்க கேட்டிங்களா இன்னும் அதான் நான் கேட்குறோம் அதுதான் அதுதான் எடுத்து நான் சொன்னேன் மூணே மூணு தான் அப்பட்டமான பொய் அருவருப்பான வஞ்சகம் புலவுபடுத்தும் சூது அப்பட்டமான பொய் வஞ்சகம் என்ன ஏன் டீலெஷன் பேச மாட்டேங்கிறீங்க பார்லிமெண்ட்டில் நாங்கள் கேட்குறோம் எந்த அடிப்படையில் டீலேஷன் வருது இல்லைன்னா எங்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி எண்ணமே இல்லை என்று சொன்னால் ஏன் வந்து எட்நூத்தி எண்பது சீட்டை வச்சு பார்லிமெண்ட்டை கட்டுனீங்க ஏன் இந்த கட்டிடத்தை திறக்கும் போது பிரதமர் வந்து மாதிரி டீலிமிடேஷன் வந்துச்சுனாக்க எட்நூறுக்கு மேலே எம்பிக்கள் வருவார்கள் அதற்காக தான் அவங்க கட்டினேன் அப்படின்னு சொன்னது உண்மையா பொய்யா அமித்ஷா சொன்னாரா இல்லையா அப்போ உங்க நோக்கம் வந்து டீலிமிடேஷன் வந்ததுக்கு பிறகு எட்நூறுக்கு எம்பி எம்பிக்கள் வந்துருவாங்க எந்த அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் அது தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் அது தென்னகத்தை வஞ்சிக்கும் இன்னும் சொல்ல போனால் தென் மாவட்ட தென் மாநிலங்கள் இல்லாமலேயே எந்த ஒரு மசோதாவையும் எந்த ஒரு அரசியல் சட்ட திருத்தத்தையும் அவர்களால் கொண்டு வர முடியும் என்பதுதான் அங்கே இருக்க உள்ள இருக்க சூது அந்த சூதிய முறியடிச்சிருக்கிற ஒரே தலைவர் எங்களுடைய மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற மாமனிதர் தான் இதை டெல்லி வரைக்கும் ஒப்புக்கிறாங்க நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் வந்து டீலிமிடேஷன் வந்து முடிச்சிருப்பாங்கிறாங்க பேச மாட்டார் அவர் பேச மாட்டார் இல்லை அது நியாயமாக தான் நாங்கள் சொல்கிறோம் நியாயமாக நடத்துவீங்களா வெளிப்படையாக நடத்துவீங்களா அது சந்தேகம் இருக்கு அதுக்கு பிறகு அது அதுக்கும் நீங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் நீங்கள் ப்ரப்போஸ்ட் டீலிமிடேஷனுக்கும் இன்டர்லியா என்ன லிங்க் எப்படி போய் தொடர்பு படுத்த போறீங்க ஒரு கன்ஃபியூஷன் தான் இது இதே என்ன சொன்னாங்க நீங்க இங்க முரண்பாடை பாருங்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்தியாவை பிளவுபடுத்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கின்ற திமுக உள்ளிட்ட மாநில கட்சிகள் பிளவுவாதிகள் பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொன்ன வாய் எங்க அந்த வாய் நல்ல வாய் இந்த வாய் நாரவாயா கேட்க மாட்டோமா இதெல்லாம் தானே நீ கேட்கணும் ஜனநாயகத்தினுடைய நான்காவது துணிங்க தானே கேட்கணும் அமித்ஷா அவர்களோட ரெண்டாவது

இந்து மதம் அதற்கான கோயிலெல்லாம் இருக்குது அந்த கோயில்களை பராமரிக்கணும் சொத்துக்களை பராமரிக்கணும் அதை முன்னேற்றுங்கிறதுக்காக ஒரு துறை இருக்குது அந்த துறையை நடத்துகிறாங்க நீங்கள் எதுவும் நடத்துறீங்க நான் சொல்கிறேன் இவங்க நடத்துறதே வந்து இந்து மத ஒற்றுமைக்காகவோ அல்லது முருகனுக்காகவோ இல்லை இங்கே வந்து மதவாதத்தை ஏற்படுத்தணும் பழுது சக்திகள் கொண்டு வரணும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தூண்டிவிட்டு அந்த தூண்டுதல் உணர்ச்சியில் அரசியல் நீங்கள் ஆதாயத்துன்னு நினைக்கிறாங்க அது மதுரை மக்களே விரும்பவில்லை இது அவர்களுக்கே தெரியும் ஏங்க அதுக்கு நாலாயிரம் வருஷம் இருக்குது அதுக்கு நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்களே தமிழுங்கிறாரு தமிழுக்கு ஒன்றுமே செயலுங்கிறாரு ஏன் கீழடி ஏன் திரும்ப திரும்ப ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க கீழடி ஆய்வை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்குல்ல தொல்லியல் துறை அந்த தொல்லியல் துறைக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம் அதே மாதிரி இரும்ப கண்டுபிடிச்சி மூவாயிரம் அஞ்சு வருஷம் ஐயாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆச்சு இங்கே தான் கண்டுபிடிச்சோம் இங்கே நாங்கள் தான் புழக்கத்தில் கொண்டு கொண்டு போனோம் இந்த ரெண்டையும் நீங்கள் அங்கீகரிச்சிங்களா அந்த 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 அலுவலர் நம்ம ஒரு பேர் என்ன நல்ல அமர்நாத் ஆ அமர்நாத் அவரை வந்து மூணு தடவை மாற்றி மாற்றி அடிக்கிறீங்களா அசாமுக்கு ஏன் அசாமுக்கு கூப்பிட்டுறீங்க அவர் கொடுத்த அறிக்கையில் தப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா அவர் கொடுத்த அறிக்கையில் தவறு இருந்தால் அந்த அறிக்கையை கொடுத்தவர் தான் கூப்பிட்டு இந்த இடத்துல தப்பு இருக்குது உங்களுடைய பதில் என்னன்னு கேட்கணும் அதான் நேச்சுரல் ஜஸ்டிஸ் நான் ஒரு அறிக்கை கொடுத்தேன்னா அந்த அறிக்கையில் வந்து ஒன்றிய அரசு வந்து தப்பு கண்டுபிடிச்சா நீங்கள் கொடுத்துக்கிற அறிக்கையில் தப்பு இருக்குன்னு தானே கேட்கணும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்களா என்ன கேளுங்கன்னு அவர் சொல்கிறார் சொல்ல மாட்டேன் கேட்க மாட்டேங்கிறீங்களே லேசாக திருப்பிடுறீங்க அப்படின்னு போஸ்ட் வாஷமாக திருப்பி விடுறீங்களா காடாத என்ன அர்த்தம் இதெல்லாம் தமிழர்களுக்கு தமிழருடைய பண்பாட்டுக்கு தமிழ்நாட்டுடைய நாகரிகத்திற்கு தமிழ் கலாச்சாரத்திற்கு திராவிடத்திற்கு எதிரானவர்கள் என்பதை திரும்ப திரும்ப அவர்களை அறிந்தோ அறியாமலோ அப்பட்டமாக வெளிக்காட்டி கொள்கிறார்கள் இதற்கான அறுவடையை தண்டனையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் நிச்சயமாக சந்திப்பார்கள் ஏ மற்ற மாநிலங்களுக்கு மொழியெல்லாம் வளர்த்துட்டாங்களா குஜராத் மொழி என்னாச்சு பிஜிப்பூர் மொழி பீகாரில் மொழி என்னாச்சு வட இந்தியாவில் செய்து உங்களுக்கு வட இந்தியாவில் அந்தந்த மாநிலங்களுக்கு இருந்த மொழிகள் இந்த ஆட்சி வந்த ஆண்டு காலத்தில் இருக்கிறதா இல்ல இந்தியா கொண்டு வந்துட்டாங்க அடுத்த கட்டத்துக்கு எங்க போவாங்கன்னா சரஸ்வரத்துக்கு போவாங்க சரஸ்வதி நாகர்த்தி போவாங்க இல்லாத சரஸ்வதி நாகர்த்தி எவ்வளவு பணம் இவங்களே இரநூறு கோடி பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள்லாம் இருநூறு கோடி எங்க இருக்கு சரஸ்வதி நதி இல்லாத சரஸ்வதி நதிக்கு இவ்வளோ பணம் பேசாத சமஸ்கிருத்துக்கு இவ்வளவு போனோம் ஆனா எங்க கீழடிக்கு எங்களுடைய நாகரீகத்திற்கு எங்களுடைய இரும்பு பயன்பாட்டிற்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்க மாட்டோம்னா நாங்க தான் கேட்கறோம் ஏன்னா உங்களோட தான் நாங்கள் இந்தியாவோட தான் இருக்கிற மாதிரி எங்களை அங்கீகரிக்கலாம் இல்லையா கேட்குறதுக்கு ரொம்ப நல்லது எத்தனை முறை மோடி வந்தாரோ அவ்வளவு வாக்கு வித்தியாசம் அதிகமானது மேல இருப்பதில் அது மாதிரி எத்தனை முறை அமித்ஷா வருகிறாரோ அத்தனை முறை எங்களுடைய முதலமைச்சர் எண்ணிக்கை அதிகப்படுத்திட்டே போவார் அருள் தான் அவர் வர வேண்டும் அவர் வந்தால்தான் நாங்க இரநூறுங்கிற இலக்கை தாண்டி இருநூத்தி பத்து இருநூத்தி ஐந்து போயிட்டே இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா வயசுல மூணு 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 மாத குழந்தை கையில இரண்டு இரண்டு வயசு உள்ள குழந்தை நடந்து போறாங்க போய் அந்த பொண்ணை கற்பழிச்சு குழந்தைய எடுத்து பாறையில அடித்து தேங்காய் மாதிரி உடைச்சி அதுக்கு கொடுத்த தண்டனையை குஜராத் அரசாங்கம் ரத்து பண்ணிவிட்டு வெளியே வரும்போது கூட்டிகிட்டு வரதுக்கு போய் பிஜேபி போறீங்க பஜ்ரங்கம் போகிறீங்க இதெல்லாம் அமித்ஷா வந்து பர்மிட் பண்ணிட்டு இருக்காரு குஜராத்தில்ன்னு இவர் பேசுறதா இவர் சட்ட ஒன்றை பற்றி பேசுகிறதா இங்கே மணிப்பூரில் என்ன நிலைமை கவர்னர் வெளியே வந்தாரா பிரைம் மினிஸ்டர் பதில் சொன்னாரா என்ன நிலைமன்னு கேட்குறேன் போலீஸ் பாதுகாப்போட ராணுவ பாதுகாப்போட பெண்களை கூட்டிட்டு போய் கற்பழிக்கிறாங்க வீடியோ வெளியே வந்துச்சு அந்த சீஃப் மினிஸ்டர் அவங்களால எடுக்க முடியல கவர்னர் பதில் சொல்ல முடியல இவ்வளவும் பார்த்துட்டு ஊமா மாதிரி உட்காந்துருந்தீங்க அறுவறுப்பா இல்லை வெக்கமா இல்லை நாங்கள் தான் கேட்டோம்

முதலமைச்சர் இருக்கிற அவர் வந்து நல்லவரா கேட்டவராக இதான சொல்லணும் ஆனா ஒடிசாவில் போய் ஒரு தமிழ்நாட்டுக்காரர் உங்களை ஆளலாமா இந்த சாவி தமிழ்நாட்டில் இருக்கலாமான்னு கேட்ட ஒருத்தர் எப்படி வந்து ஏக இந்தியா பாரத் மாதா கஜின்னு சொல்றதுக்கு தகுதி இருக்கு எல்லாம் போய் சார் அவங்க எல்லாமே செய்வாங்க எல்லா மதத்தையும் நிர்வாகத்தையும் குழப்புவாங்க என்னன்னா அல்டிமேட்டா அவருடைய ஆதாயம் ஆர்எஸ்எஸ் என்ன இலக்கோ அதுதான் அந்த ஆர்எஸ்எஸ் இலக்குக்கு மோடியும் அமித்ஷாவும் பகடைக்காய் அது தெரிஞ்சோ தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க அது தமிழ்நாட்டுல வந்து வேகாது அப்படிங்கிறதுனால விரக்தியில் இருந்தா எடப்பாடி எடப்பாடி தான் தெரியும் என்ன எங்க எடப்பாடி கேட்டிங்களா திரும்பவும் இது வந்து பிஜேபி கூட்டணி ஆட்சிங்கிறாரு அப்ப அதிகாரத்தில் பங்கு உண்டான்னு கேட்டீங்க நீங்க போய் யார் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு என்ன சொன்னாரு திரும்ப திரும்ப அவர் அவர் அவருக்கு லோக்கல் பாச திரும்ப கூட இல்லை திரும்ப திரும்ப அந்த கேள்விக்கு ஏன் வரீங்கன்னாரு இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குற திரும்ப திரும்ப பள்ளி சாப்பிட்டே போய் கேளுங்க திருப்பி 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 கேளுங்க ஆ ஐயா நீங்கள் என்ன அப்படி சொன்னீங்களே திருப்பி திருப்பி அவரே சொல்லிட்டு போறாங்க நீ என்ன பண்ணிட்டு கேளுங்க ஏங்க அரசியலில் எல்லா முயற்சியும் நாங்கள் என்ன வேண்டாம் சொல்கிறோம் நீங்கள் எந்த எப்படிப்பட்ட கூட்டணி வேணாலும் அமைங்க அந்த கூட்டணியை எதிர்கொள்கின்ற தகுதி ஆற்றல் எங்களுடைய முதலமைச்சர்கிட்ட இருக்குது அவரை கொடுக்குற அரசாங்கத்திட்ட இருக்குது மக்கள் இந்த ஆட்சியை

மணிப்புரெல்லாம் பார்க்குறது ஏன்னு கேட்குறேன் நீங்கள் வந்து அகில இந்திய சராசரியில் திருடா இருந்தாலும் கொள்ளையா இருந்தாலும் கொலையாக இருந்தாலும் கற்பழிப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆல் இண்டியா சர்வே எடுத்து பாருங்க கிரைம் பியூரோவில் அந்த சர்வே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு தமிழ்நாட்டில் நான் அதுக்காக நடக்கவே இல்லைன்னு சொல்லல கொலையான் நடக்காது அப்படி நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே பகல்காம் நடந்துச்சு இல்லை பகல்காம் இன்சிடன்ட் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் ரிவியூ பண்ணவர் யார் அமித்ஷா அமைதி பூங்கா இனிமேல் எந்த தப்பு நடக்கும் ஒரு துப்பாக்கி சத்தம் கூட கேட்காதுன்னு சொன்னவர் அமித்ஷா சொல்லிட்டு வந்து டெல்லியில் இறங்குறார் இறங்குனா அடுத்த நாள் அங்கே வந்து தீவிரவாதிகள் தாக்குன்னு வந்து இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அதை கேட்கறது யோகிதல் அவருக்கு சொல்லுங்க என்ன பண்ணோம் ஷா கலைச்சு பண்ணாங்கன்னா மண்டி போட்டோமா மண்டி போட்டோமான்னு கேட்குறேன் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க அவசர கால நீங்க எதுக்கு இல்லைன்னா இன்னும் ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் தரேன் அதே சா தான் அந்த சாவையும் எழுத்தாடுச்சு நீ சொன்னோம் திரும்ப வந்த மாதிரி இல்லையா திரும்ப நீங்கள் வந்துட்டீங்களா நான் கேட்குறேன் சாவை கலச்சிட்டு காங்கிரஸ் வந்துச்சு எம்ஜிஆர் வந்தார் அதை விட்டுருங்க கலைச்சிட்டு என்ன படி இப்போவும் சொல்கிறேன் எந்த சாக்கள் வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றது காரணம் பிஜேபி எங்களை ஒன்றும் பண்ண முடியாது சார் நாங்கள் நீங்கள் வந்து டெல்லியில் மகாராஷ்டிராவில் ஹரியானாவில் பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறாங்கல்ல ஈவன் வெஸ்ட் பெங்கால கூட அமைக்கணும்னு சொல்கிறாங்கல்ல அதை பற்றி எங்களுக்கு ஏன்னா இதுக்கு மாற்று சித்தாந்தம் எதிர் சித்தாந்தம் அவங்கள்ட்ட இல்லை இந்துத்துவா மதவாத சக்திகளுக்கு மாற்று சித்தாந்தம் இல்லை நாங்கள் தான் சொல்லிட்டோம்னா எல்லோருக்கும் எல்லாங்கிறதா எங்கள் தத்துவம் திராவிட தத்துவம் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு தத்துவம் ஆண் பெண் ச பாலின சமத்துவங்களது சமத்துவங்களுக்கு சாதியற்ற சமூகங்கள் அது நோக்கி போயிட்டு இருக்கோம் இந்த தத்துவம் அவங்கள்ட்ட இல்லை அதனால் நீங்கள் உள்ள வர முடியாது இந்த தத்துவத்தை காப்பாற்றுற ஒரு தனிப்பெரும் தலைவராக எங்களுடைய முதலமைச்சர் இன்றைக்கும் இருக்கிறார் நன்றி ஆஹா ஆ இல்ல இல்ல அதாவது நீங்க அமித்ஷா ஹிந்தியில தான் கீழே ஸ்ரோல் வருது அது மாதிரி நான் தமிழ்ல பேசினதான் கீழே ஸ்ட்ரோல்